முருகப்பெருமானுக்கு இருக்க பெயர்களோட அர்த்தங்கள் தெரியுமா? சுப்பிரமணியன். சு என்றால் அதி உன்னதமான அர்த்தம். பிரம்மண்யன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்த பரம ஞானத்தை பெற்றவர் அர்த்தம். முருகப்பெருமான் அதி உன்னதமான பரம ஞானத்தை பெற்றவர் அப்படிங்கறனாலதான் சுப்பிரமணியர்னு கூப்பிடுறோம். ஸ்கந்தானா வெளிப்படுதல்னு அர்த்தம். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ருத்ரஜோதி முருகனாக அவதரித்ததால் கந்தன் அழைக்கிறோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் விசாகன் என்றும், பக்தர்களின் உள்ளமாகிய குகையில் இருப்பதால் குகன் என்றும், கங்கை நதியில் தவழ்ந்ததால் காங்கேயன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சரவண பொய்கையில் உதித்ததால் சரவண பவன் என்றும், ஆறு முகத்துடன் காட்சி தருவதால் சண்முகர் என்றும், அன்னை பார்வதி தேவி கொடுத்த வேலை கையில் ஏந்தியதால் வேலவன் என்றும், குறிஞ்சி நிலத்தின் கடவுள் என்பதால் சேயோன் என்றும் முருகப்பெருமான் அழைக்கப்படுகிறார்.
செங்குருதி சேயோனே மங்கோடிய வேலோனே.